மக்களை வாட்டி வதைப்பதுதான் திராவிட மாடலா? நடிகை ஜெயலட்சுமியின் வீடியோ படு வைரல். மக்களின் பயணத்தினை எளிதாக்கும் வகையிலும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையிலும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அண்மையில் திறக்கப்பட்டது. தென் மாவட்டங்களுக்கு செல்லும் மக்களுக்கு என்று தனித்துவமாக உருவாக்கப்பட்ட இந்த பேருந்து நிலையத்தில் SETC பேருந்துகள் மட்டுமே இயக்கப்படும் என்ற அறிவிப்பை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் கடந்த ஒரு வாரமாக கோயம்பேட்டிலிருந்து ஆம்னி பேருந்துகளை இயக்கக்கூடாது, கிளாம்பாக்கத்தில் இருந்துதான் பேருந்துகளை இயக்க வேண்டும், மீறினால் கிரிமினல் நடவடிக்கை பாயும் என்று அமைச்சர் சேகர் பாபு மற்றும் சிவசங்கர் கூறினார்கள். இந்நிலையில் இன்று முதல் கிளாம்பாக்கத்தில் இருந்துதான் அனைத்து பேருந்துகளும் இயக்கப்படும். கோயம்பேடு பேருந்து நிலையம் இனி செயல்படாது. அதனால் கிளாம்பாக்கம் மற்றும் மாதவரம் பேருந்து நிலையத்தை பயன்படுத்த அறிவுறுத்தினார்கள். இதனால் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பொதுமக்கள் பயன்படுத்துவதால் செங்கல்பட்டு நெடுஞ்சாலைகளில் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. மேலும் பொங்கல் முதல் திறக்கப்பட்ட கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் மக்களுக்கு போதிய வசதி இல்லாமல் இருப்பதாக குற்றம் சாட்டி வந்தனர். இதுநாள் வரை போதிய வசதி இல்லை என்று பயணிகள் திணறியும் வருகின்றனர். இந்நிலையில் நடிகை ஜெயலட்சுமி எல்லை தாண்டி சென்று கொண்டிருக்கும் கிளாம்பாக்கம் கோயம்பேடு விவகாரம் முறையான முன்னேற்பாடுகள் இல்லாமல் மக்களை வாட்டி வதைத்து இன்னல்களுக்கு உள்ளாக்குவதுதான் திராவிட மாடலா? சர்வாதிகார போக்கை உணர்ந்து காலம் கடந்தாவது மக்களின் துயர் துடைக்க முன்வருவாரா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என கேள்வி எழுப்பியது தற்போது வைரலாகி வருகிறது.
வணக்கம். ஒருத்தர் ஒரு டாய்லெட் ஒன்று கட்டுறாரு. அந்த டாய்லெட்ல பாத்தீங்கன்னா விலையுயர்ந்த பொருட்கள், அதாவது கழிப்பறைக்கு பயன்படுத்தக்கூடிய விலையுயர்ந்த பிராண்டட் பொருட்கள் எல்லாம் வாங்கி பயன்படுத்துறாரு. பயன்படுத்தி அந்த டாய்லெட் கட்டி முடிக்கிற நேரத்துல பார்த்தா அங்க வந்து தண்ணீர் வசதிக்கான குழாய்கள் அமைக்கப்படவே இல்லை. யாராவது டாய்லெட் கட்டுற இடத்துல தண்ணீர் வசதிக்கான குழாய்கள் இல்லாம இருக்கிற ஒரு இடத்துல டாய்லெட் கட்டுவாங்களாங்க? தண்ணீர் வசதி இல்லாம இருக்கக்கூடிய ஒரு டாய்லெட்டை யாராவது பயன்படுத்துவாங்களா? ஆனா அந்த பர்டிகுலர் நபர் அந்த பிரம்மாண்டமாக டாய்லெட் அங்க கட்டி இருக்கிற காரணத்துக்காக பொதுமக்கள் அதை பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்துக்கு உள்ளாகுறாங்க. இந்த நிலைமை தாங்க இன்னைக்கு கேளாம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய பஸ் நிலையத்துக்கு நடந்துட்டு இருக்கு. மக்கள் வந்து கேளாம்பாக்கமா கோயம்பேடா, எந்த பஸ் எங்க இருந்து ஏறுறது, எப்படி நான் கேளம்பாக்கத்துக்கு போறது அப்படின்னு அல்லல் பட்டு அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமாங்க, போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எதுவுமே எடுக்கல. ஒரு பஸ் ஃபெசிலிட்டி இல்லை அங்க போய் சேர்றதுக்கு, ஒரு ட்ரெயின் ஃபெசிலிட்டி இல்லை, ஒரு மெட்ரோ இல்லை, எதுவுமே இல்லை. ஏற்கனவே நம்ம எல்லோருக்குமே தெரியும், வண்டலூர்லயும் கேளம்பாக்கத்திலையும் பாத்தீங்கன்னா அதிகமான டிராபிக் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல ஒரு பஸ் நிலையம் கொண்டு வந்து புதுசா மக்களை அங்க வர வைக்கணும்னா அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் அமைச்சு கொடுத்த பிறகுதானே அங்க செஞ்சிருக்கணும். இதை எதுவுமே செய்யாம ஒரு அலட்சியத்தோட, அராஜகத்தோட, ஒரு அதிகார துஷ்பிரயோகத்தோட, ஒரு சர்வாதிகார போக்கு நடத்தி இருக்கிற இந்த ஆளும் கட்சி திமுகவை மக்கள் புறக்கணிக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது.